எத்தனை ஆடு? ரெண்டு கிடா வாங்கியிருக்கேன்.
1,05,000 ரூபா. 4 கிடாய்.
4 கிடா 1,05,000.
5,000 ரூபா.
என்ன விசேஷம்ண்ணா?
அங்கே அன்னதானத்தை கொடுக்க.
அப்படியா? எங்கே?
கிருஷ்ணாபுரம்.
இங்கே கிருஷ்ணாபுரம்.
ஆமாம், நொச்சியோளம் கிருஷ்ணாபுரம்.
ஆ சரி சரி.
ஆமாம், சரவண பெருமாள்னு சொல்லுங்கள்.
ஆ அப்படியா?
சரவண பெருமாள் அண்ணாச்சி அன்னதானம் கொடுக்காங்க கோயிலுக்கு.
ஆ
ஆமாம்,
ரேட்டு பரவாயில்லையா?
ஆ சூப்பர். அன்றைக்கி நல்லா கொஞ்சம் விலை கூட தான் அன்னைக்கு.
ஆ ஆ பல்லெல்லாம் எத்தனைண்ணா கிடா?
நல்ல விலை, நல்ல கிடாய். ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ஆமாம்,
சரி சரி.
சூப்பர் வியாபாரம், நல்ல வியாபாரம் அண்ணா.
ஒரு வியாபாரிக்கு
சூப்பர் சரக்கு.
சூப்பர் கடையாக பிடிச்சிட்டு போறீங்களா என்ன?
ஆமாம், கடைக்கு தான் போகுது.
கிடைக்கா? நல்ல கடா.
நல்ல கடை, கறிக்கு அருமையாக இருக்கும்.
ஒன்று எவ்வளோக்கு முடிச்சியா?
ஒரு கிடாய் 15,500.
15,500. வெயிட்டு
20 கிலோ இருக்கும்.
20 கிலோ இருக்கும். பெரிய அளவுக்கு லாபம் இருக்கா இல்லைண்ணா?
பெரிய லாபம் இருக்காது. அந்த 200 ரூபாய்க்கு ஆமாம். இதே குடல் விலை தான் கிடைக்கும்.
ஆ ஒரு கிடா எத்தனை கிலோ இருக்கும்?
பாருங்க, 20 கிலோ இருக்கும்.
20 கிலோ. பல்லு?
பல் போடலாம், 2 பல்லு.
ரெண்டு பல்லு. நல்ல இளங்கடா.
ஆமாம், இலை
வியாபாரம் இல்லையாண்ணா?
கஷ்டி நாள் திறந்துட்டுலானே, கஷ்டி நாள் திறந்துட்டு அது வைக்கும்.
ஆ
இந்த வேத பண்டிகை இருக்குல்ல, அதுதான் இட்டலாம், சாட்டா இட்டலாம்.
ஆ ஆ
இனிமே வரத்துகள் மாதிரி வரும். பங்குனி மாசம் தான்
வரத்து அதிகம்.
பங்குனி உத்திரத்துக்கு தான் வியாபாரம் இருக்கும்.
அதனால
பங்குனி உத்திரத்துக்கு தான்.
நம்ம அதை ஒட்டி தான் வரும். மாசி கழியும்
ஆ அது வரைக்கும் விலை வீழ்ச்சி தான்.
இல்லைதான்.
கொண்டு போங்க. 9 ரூபா கடையும் போட்டு கொண்டு போங்க, கொண்டு போங்க. நல்ல ஒரு ஆளை பூரா போயிட்டு போங்கண்ணே. அந்த ஆயிரத்தை பூரா போயிட்டு போங்கண்ணே. ரூபா அடுத்த வாரம் தாங்கண்ணே, உங்களை நம்பி தரேன்.
இது கிடாவா?
எனக்கு கிடாமரி கொண்டு போனேன். 4 மாதிரி கிடக்கு கிடாமரியா கிடக்கு.
எவ்வளோ சொல்கிறாரு?
நான் 20 ரூபா சொல்லாப்ல.
20,000.
அது கிடக்கு பாரு, 4 கிடாமரி கொண்டு போ.
எவ்வளோ கேட்டியா?
7 18 இருக்கு.
அண்ணாச்சி வாங்க, இந்தாங்க கொண்டு போய் சாப்பிடுங்க.
18,000.
எந்த கோயிலுக்கா வெட்டுங்க.
நிற்கிது.
ஆமா, கூட
ஏய்,
19,000 ஃபைனல் ரேட்.
எது உண்மா? தாங்க ஏ ஆறை கொண்டு வந்திருக்கியா?
பல்லு எத்தனைண்ணா?
பக்கத்துல நீங்க சனியனை கொண்டு வந்திருக்கியா?
பல்லு
சரி, இங்க இங்க.
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
ஆ சரி, கொண்டு போங்க. ரெண்டாடு சாயந்தால கொண்டு போங்க.
35 கிலோ தாண்டும்.
வெட்டணுமே.
பல்லு சேர்ந்தனால ரேட்டு குறை.
13,000 தாங்க கொண்டு போங்க. கொள்ளாடு மாடு காட்டிருக்கு.
இந்த கிடா எவ்வளோண்ணா?
குறால் என்னண்ணே இது? கிடாய் கேளுங்க.
இருபத்தி இது 17 ரூபாண்ணே.
17,000. பல்லு?
பள்ளி இதில் நம்ம வந்து டிரைவர் தான், ஓனர் அங்கே போயிருக்காரு.
ஓ சரி, 17,000.
நம்ம டிரைவர். நம்ம ஆட்டோ டிரைவர்.
வெயிட்டெல்லாம் எவ்வளோ இருக்குண்ணா? வெயிட்டு
15 கிலோ என்னமோ சொன்னார், எப்படின்னாரு வந்து
ஆ எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி 1000 ரூபா கம்மி பண்ணலாம் அப்படின்னாரு.
ஆ
1000 ரூபா கம்மி பண்ணலாம் அப்படின்னாரு. அவ்வளோ சொன்னார்.
16,000ன்னா கொடுத்துருவீங்க.
ஆ
அண்ணா அது கிடா எவ்வளவு?
14 ரூபா சொன்னோம்னே.
14,500. பல்லு?
பல்லு ரெண்டே பல்லு தான்.
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
வெயிட்டு?
ரேட்டு 15 கிலோ வரும் சுத்தமா.
ஆ எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
சந்தையில் விலையே இல்லையா? ஒரே ஒரு தான் போச்சு.
ஏ சரியான விலை, சரியான விலை இன்னைக்கு, சரியான விலை.
ஒன்றும் விலை கிடையாது. குட்டிக்கு 1000 1000 வித்தாச்சு.
ஆடு கிடைக்கல.
20 குட்டியை கொண்டு போய் 20,000 போச்சு.
12. ஆமா, நல்ல நல்ல சொல்லுங்க, நல்ல சொல்லுங்க.
ஆயப்போச்சு.
கொடியாடு
அது கேள்வி எவ்வளோ இருக்கு?
13,000த்துக்கு கேட்காங்க.
ஆ 13,500ன்னா கொடுத்துருவீங்க.
13 கொடுத்துடலாம். 500 டிஃப்ரெண்ட்ல 800 வச்சு கொடுத்துடலாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
கோயில்பட்டி 8000 குட்டி
8,000. கொடி ஆடு.
கொடியாடு, ஒரிஜினல் கொடியாடு.
ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா?
87 78 84 58 28
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
பொட்டு கிடாய் எவ்வளவு?
20,000 சொல்லலாண்ணே.
20,000. பல்லு?
பல்லு போடலை, 10 மாதம் குட்டி தான்.
பல்லு போடல. எவ்வளோ வெயிட் இருக்கும்?
வெயிட் உயிரோட 40 கிலோ இருக்கு.
40 கிலோ. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
சரிம்மா, அது
சேர்மாது. எத்தனை கொண்டு வந்தியா?
10 குட்டி கொண்டு வந்தோம்.
ஆ
9 குட்டி போயிட்டு ஒரு குட்டி மட்டும்
9 குட்டி நல்ல ரேட்டு போச்சா?
எல்லாம் நல்லா இருக்கு.
செல் நம்பர் சொல்லுங்க.
843894700 8.
இந்த மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், எப்போதுமே நம்மகிட்ட கிடைக்கும்.
ரெண்டு கிடா எவ்வளவு?
38 சொல்லியிருக்கேன்.
38,000.
8 பல்லு ஒன்று, ரெண்டு பல்லு, இன்னொன்று பல்லு போடல.
பல்லு எவ்வளோ கேள்வி இருக்கு?
ஏழு அளவுக்கு 33 கேட்டிருக்கு. 35 ரெடி கொடுத்துடலாம், கொடுத்துடலாம்.
35,000. எங்கேருந்து கொண்டு வந்தியா?
எட்டயபுரம்
செல் நம்பர் சொல்லுங்க.
செல்லும்பரா 78 68 89 34 02.
கிடா வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். சேல்ஸுக்கு எதனால இருக்கு, எந்த கடை இருக்கு? பக்ரீத்து, ஹக்கீக்காக்கு, சதக்கா எல்லா பக்கம் இருக்கு நம்மகிட்ட.
44,000 சொன்னோம்ண்ணே ஜோடி.
ஜோடி ரெண்டு பொட்டு கிடா 44,000.
ஆமாம்,
எவ்வளோ வெயிட் இருக்குண்ணே? ஒன்று 60 கிலோ ஆச்சு.
30 கிலோ வரும்.
இவ்வளோ கேள்வி இருக்குண்ணா.
36 வரைக்கும் கேட்காங்க.
ம் 40 வந்தால் தான் கொடுங்க.
40 ரூபா வந்தால் கொடுத்த மாதிரி.
பல்லெல்லாம் எப்படின்னு
பல்ல 6 6.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
என்னண்ணா?
Cell number
8667731108.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
கோயில்பட்டி.
இந்த மாதிரி கிடா வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வாங்கி.
வாங்கினியா?
இல்லை, வேங்கலை, இது விற்க வந்தது.
எவ்வளோக்குண்ணே?
இது 21 ரூபா வச்சுருக்கோம்.
21,000. பல்லு 4 பல்லு.
பல் 4 பல்லு.
வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
ரேட்டு ஒரு 23 கிலோ இருக்கும்.
23 கிலோ. எவ்வளோ கேள்வி இருக்குங்க?
கேள்வி 18 ரூபா.
18,000. கூட 1000 ரூபா வந்தால் கொடுப்பீங்களா?
ஆமாம், 20 ரூபா வரணும். 2 ரூபா 2 ரூபா வரும்.
20 வந்தால் தான் கொடுப்பீங்களா? என்ன இந்த செங்குடா எவ்வளோண்ணா?
செங்கடா 30 ரூபா சொன்னோம்.
ஆ
25 ரூபா வரைக்கும் கேள்வி இருக்கு.
ஆ
அதான் வாங்கினது 27, அதான் கொடுக்காம நிக்கி.
ஆ ஆ பல்லு எத்தனைண்ணா?
ஆ பல்லு 4 பல்லு.
பல்லு ஆ வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
ரேட்டு 30 கிலோ வரும்.
ம்
25க்கு மேலே 30 கிலோ இருக்கும்.
ஃபைனலாக எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
பதினாலா 28,500னா கொடுத்துருவோம். இப்போ 25 ரூபா கேட்காங்க.
விலை எப்படி இருக்குண்ணா?
விலை இன்னைக்கு மந்திரம் தான். அவ்வளோ ஒன்றும் விருப்பா விற்கலையா.
இல்லை.
அண்ணா இந்த கிடா எவ்வளோண்ணா?
25,000.
25,000. கருத்த கிடா எவ்வளோ வெயிட் இருக்கும்ண்ணா?
30 கிலோ இருக்கும்.
30 கிலோ. பல்லு?
எல்லாம் 6 பல்லு.
6 பல்லு. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேலி 19 கேட்குறாங்க.
ஆ, கொடுக்கல. அதை விட கூட வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேன்.
அண்ணா ஒரு கிடா எவ்வளவு?
கிடா ஒன்று 15 ரூபா விலை சொல்கிறோம்.
15,000. பல்லு?
புரியல. ரெண்டு பல்லு, பல்லு போடலை.
ஆ, வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
25 கிலோ, 22 கிலோ.
25 கிலோ.
விலை இல்லை.
15,000 சொல்றிய. கேள்வி எவ்வளோ இருக்குது?
கேள்வி வந்து 13 கேட்குறாங்க.
13 கேட்குறான். 14னா கொடுத்துருவீங்களா?
14னா
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை. எத்தனை கொண்டு வந்தியா?
20 கொண்டு வந்தோம், விற்கல.
ஆ,
இன்னும் எதுவுமே விற்கல. 4 விற்றுருக்கு.
4 தான் விற்றுருக்கா. வண்டி வாடகைக்கு தான் சரியா போச்சா?
ஆமாம்,
17,500 ரூபா கொண்டு. எவ்வளோ
27,000.
கருத்து கிடா கோயில் கிடா.
ஆமா, கோயில் கிடாய்.
கேள்வி?
21 ரூபாய் கேட்குறாங்க.
ஆ, 21 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, 20 ரூபாய் கேட்குறாங்க. நான் விற்கிற வியாபாரி.
இல்லை, நீங்கள் வாங்கினதே கூட கொடுத்து
நான் வாங்கின கொடுத்து வாங்கினதான். 20 ரூபாய் கேட்குறேன். 27 ரூபா வளர்த்துனேன். 23னா கொடுத்துருவேன்.
23,000. பல்லு?
23 4 பல்லு.
4 பல்லு. வெயிட்டு?
வெயிட் 27 கிலோ வரும்.
27 கிலோ. கோயிலுக்குடா.
கோயிலுக்குடா.
கோயிலுக்குன்னு விலை இருக்கா?
ஆமா, நீங்க ஒரு விலைவாசி ஒன்றும் ரொம்ப சீப்பாக இருக்கு.
சீப்பு.
ஆமா, விலைவாசி அப்படின்னு ஒன்றும் இல்லை.
ஆ, எத்தனை கொண்டு வந்தியா?
நம்ம கீழே கேட்குறாங்க.
எத்தனை கொண்டு வந்தியா?
நான் ஒரு 4 கொண்டு வந்தேன், 3 உத்து அந்த ஒன்று கிடக்கு.
3 நல்ல ரேட்டு போச்சா?
ஓரளவுக்கு வந்துச்சு, கஷ்டம்தான்.
ஏதோ வந்ததுக்கு லாபம்.
ஆமாம், வந்தது வரைக்கும் நான் வந்து போகணும்.
இது என்னன்னா
குட்டியாண்ணா?
அஞ்சும் பொட்டை தான்ண்ணா.
ஆ ஆ ஒரு குட்டி எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஒரு கிடாயி 5 பொட்டை, 4 பொட்டை. ஒரு குட்டி 4000 ரூபாய் ரேட்டு சொன்னேன்.
ஆ
500 20 சொன்னேன்.
ஆ எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேக்கு 13. ரொம்ப அந்த கீழே தான் கிடக்கு.
ஆ 5 குட்டி 13,000க்கு தான் கேட்காங்க.
கேட்காங்க.
ஆ ஓ சரி சரி.
ஆமாம்,
அப்போ 2500 ரூபா ரேஞ்சில் தான் கேட்காங்க.
அவ்வளோதான் கேட்காங்க. விலையே இல்லை என்ன சந்தையில்,
சந்தையில். ஆ வியாபாரமும் இல்லை,
வியாபாரமே இல்லை. வந்த ஆளுக்குள்ள வீட்டுக்கு தான் கொண்டு போகணும்.
வண்டி வாடகை தான்,
வண்டி வாடகை தான்.
கையை பிடிச்சிரும்.
கையும் முடிஞ்சாச்சு.
சரி.
அராஜ மாதிரி.
கிடா ஒன்று எவ்வளோண்ணா?
இது 35 ரூபா சொல்லுதேன்.
2 கிடா,
இது மட்டும் 35 ரூபா.
கருப்பு கிடா 35,000.
ஆமாம், கருத்த மாதிரி.
பல்லு ஆ எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
பல்ல 6 பல்லு. 25 ரூபா வரை கேட்காங்க.
25,000. கூட எவ்வளோ இருந்தால் கொடுப்பியா?
29 ரூபானா கொடுப்போம்.
29,000.
அதெல்லாம் வீட்டில் இருந்துட்டேன்.
என்ன உனக்கு அந்த 50 ரூபா சும்மா தம்பி, நாங்களும் ஒரு மாதிரி ரெண்டு மாதிரியா இருக்கல டெய்லி.
வாங்க வாங்க. கிடாமரி 4 ரூபா தாங்க. கருத்த மாதிரி நல்ல மாதிரி, சுத்த கருத்த மாதிரி தூக்கினாலும் காமிக்கலாம்.
எவ்வளோ
நல்ல மாதிரி பார்த்துவாங்க. அஞ்சாறு குளம் வச்சா மட்டும் போதும். குளம் வச்சா போதும். வேப்பங்குளம் கூவா புல்லு புல்லு போட்டால் போதும், மாதிரி உண்டாயிரும். கருத்த மாதிரி நல்ல மாதிரி, கோயிலுக்கு ஏற்ற மாதிரி. 4 ரூபா சொல்றேன், 3 ரூபா தான் கொடுத்துருவேன். போதுமான.
இதா
ஆ ரெண்டும் வித்தாச்சு. ரெண்டு பொட்டைக்குட்டி தான் வந்துருக்கு.
வர வர வளப்புக்கு திருக்கல 2 பொட்டை குட்டி எவ்வளோண்ணா?
தான் நிற்காம. ஆ அந்த பையன். ஆ ரெண்டு பொட்டைக்குட்டி 6500 ரூபா.
6,500.
500
ஒரு குட்டி 3250க்கு போயிருக்கு.
3250 ரூபா. ஆமாம் ஆமாம்.
ரேட்டு கூடவா குறையாவா?
ரெண்டு 6000 வாங்கினேன்.
ஆ
வண்டியோட 200 ஆச்சு, 300 ரூவா கிடச்சி.
ஆ அப்போ டீ செலவுக்கு?
டீ செலவுக்கு அது வேறு ஆடு விற்றதில் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம்.
ஓ சரி சரி.
ஆமாம்.
இது என்ன குட்டிண்ணா இது?
இது எல்லாம் வேலையாட்டு குட்டிமாங்களா?
வேலையாது.
ஆமாம், வேலையாட்டு கருப்பு குட்டி கிடைக்காது.
ம் சரி.
வேலையாட்டில் செவலை போர் கரும்போர் தான் கிடைக்கும்.
ஆ
கருப்பு குட்டி கிடைக்காது. இது கருப்பு குட்டி. ரெண்டு ஆசைப்பட்டு அங்கே கேட்டால் கொடுத்தாச்சு.
சரி. எவ்வளோ வியாபாரி தானே?
ஆ வியாபாரி தான் வாங்கி வீட்டில் கொண்டு வளர்க்கணும்னு ஆசைப்படுதான்.
அவ்வளோ வியாபாரி தானே? சரி சரி.
இந்த குட்டி ஜாதி குட்டியாக இருக்கலாம்.
ஆ அதனால குறைச்சி கொடுத்தீங்களா?
இந்த வியாபாரிக்கு ஆசை இருக்கும்ல, இருந்தாலும் குறைச்சி கொடுத்தாச்சு.
சரி சரி.
இந்தாங்க பிடிங்க பிடிங்க, நல்லா இருக்கு. ஏதாச்சும் பார்ப்போம்.
ஆ ஒரு கிடா எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
ஒரு கிலோ 15 ரூபா சொன்னேன்.
ஆ,
13 கருத்து வித்துரு.
13 வச்சு கேட்குறாங்க.
வித்தாச்சு.
13,000க்கு கொடுத்துட்டிய.
1000 ரூபா மறிக்க 500 ரூபா தள்ளி வச்சிருக்கு.
ஐயா நம்ம கூட தான், நம்ம கூட தான் ஐயா.
ஆ,
மறிக்க 500 ரூபா தள்ளி வச்சிருக்கியா?
அப்படியா? அது எத்தனை பல்லு கிடாண்ணா?
2 பல்லு.
2 பல்லு.
ஆட்டை சொல்லுங்க. செம்பராட்டை கேட்காரு.